வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மந்திர திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் 633 முலையை மறைத்து என துவங்கும் கழுகுமலை தலத்து திருப்புகழுக்கான இசைவடித்தை பழனியாண்டவன் திருவிடும் கழுகுமலை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனதன தத்தத் தனத்த தானன தனதன தத்தத் தனத்த தானன தனதன தத்தத் தனத்த தானன தனதான தனதான. தலைமுடி பத்து தெறித்து ராவணன் உடல் தொளை பட்டு துடிக்கவே ஒரு தனுவை வளைத்து தொடுத்த வாளியன் மருகோனே. கலைமதி அப்பு தரித்த வேணியர் உதவிய வெற்று திருக்கை வேலவ கழுகு மலைக்குள் சிறக்க மேவிய பெருமாளே. பூமலர் அணை மீதே அலைகுலைய கொட்டணைப்பர் ஆடவர் மனவலியை தட்டளிப்பர் மால் பெரிது அவர் பொருளை கை பறிப்பர் வேசைகள் உறவாமோ முருகா கழுகு மலைக்குள் சிறக்க மேவிய பெருமாளே. முலையை மறைத்து திறப்பர் ஆடையை நெகிழ உடுத்து படுப்பர் வாயிதழ் முறை முறை முத்திக் கொடுப்பர் பூமலர் அணை மீதே. பூமலர் அணை மீதே அலை குலைய கொட்டணைப்பர் ஆடவர் மனவலியை தட்டளிப்பர் மால் பெரிதவர் பொருளை கை பறிப்பர் வேசைகள் உறவாமோ முருகா உறவாமோ. தலைமுடி பத்து தெறித்து ராவணன் உடல் தொளை பட்டு துடிக்கவே ஒரு தனுவை வளைத்து தொடுத்த வாளியன் மருகோனே. கலைமதி அப்பு தரித்த வேணியர் உதவிய வெற்று திருக்கை வேலவ கழுகு மலைக்குள் சிறக்க மேவிய பெருமாளே பெருமாளே. பூமலர் அணை மீதே அலை குலைய கொட்டணைப்பர் ஆடவர் மனவலியை தட்டளிப்பர் மால் பெரிதவர் பொருளை கை பறிப்பர் வேசைகள் உறவாமோ முருகா. கலைமதி அப்பு தரித்த வேணியர் உதவிய வெற்று திருக்கை வேலவ கழுகு மலைக்குள் சிறக்க மேவிய பெருமாளே கழுகுமலைக்குள் சிறக்க மேவிய பெருமாளே. கழுகுமலைக்குள் சிறக்க மேவிய பெருமாளே, பூமலர் அணைமீதே அலை குலைய கொட்டணைப்பர் ஆடவர் மனவலியை தட்டழிப்பர் மால் பெரிது அவர் பொருளை கைப்பறிப்பர் வேசைகள் உறவாமோ முருகா. தலைமுடி பத்து தெரித்து ராவணன் உடல் தோளை பட்டு துடிக்கவே ஒரு தனுவை வளைத்து தொடுத்த வாழியன் மருகோனே. கலைமதி அப்பு தரித்த வேணியர் உதவிய <clears throat> வெற்று திருக்கை வேலவ கழுகுமலைக்குள் சிறக்க மேவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகர. முருகாச்சரணம்.